Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெய்லரிங் டிப்ஸ் தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது இன்ஸ்கர்ட்டில் வந்து அந்த கயிறு வந்து பாவாடைக்குள்ளே வந்து மோஸ்ட்லி வந்து டக்கு டக்குன்னு போயிடும் இல்லையா? ஸோ அப்படி போகும்போது நம்மளுக்கு இப்போ எங்கே வெளியே கிளம்புறோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வந்து இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன அப்படின்னா இப்போ நம்ம வேஸ்ட்டாக போகிற துணி எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து வைப்போம் இல்லையா? ஸோ அதில் இருந்து இந்த டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு முக்கோணம் மாதிரி நம்ம ரெடி பண்ணி அந்த இன்ஸ்கர்ட்டில் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா அந்த கயர்லேருந்து வெளியில் போகவே போகாது. அந்த கயிறு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அதை பிடிச்சிக்கிறோம். அதே மாதிரி அது வந்து டக்குன்னு வந்து போயிடாது. ஸோ அதனால் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குட்டி குழந்தைங்க பேண்ட்டு இல்லை சின்ன குழந்தைங்களோட பாவாடை சட்டை, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கூட அந்த கயிறு வந்து டக்குன்னு உள்ளே போயிடும். அது வந்து நம்மளுக்கு எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம திரும்ப அதை எல்லாத்தையுமே கலட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதில் வந்து ஊக்கு இல்லை ஏதாவது பின்னு போட்டு அதை நம்ம ஃபுல்லாக சொருகி தான் நம்ம எடுப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னா மிஷின் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கயிறை வச்சுட்டு நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் வந்து முக்கோணம் ரெடி பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி நம்மளுக்கு இது ரெடி பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது வந்து கலண்டவே கலராது. ஸோ ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஸ்டிச் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி ஒரு ஸ்கொயராக வந்து ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். அது டக்குன்னு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ஸ்டிச் பண்ண இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நம்ம கட் பண்ணி விட்டுட்டு ஸோ இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். ஸோ இந்த முடிச்சு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம அந்த சைடு இருக்க நம்ம கயிறுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கயிறு அவ்வளோ சீக்கிரம் வந்து உள்ளே போகாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியே நீங்கள் மடிச்சுட்டு ஸோ இந்த கயிறை வந்து நடுவில் ஃபிட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ வந்து நம்ம ஓரமாக வந்து ஒரு ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி லாஸ்ட்டில் வரும்போது கொஞ்சம் லைட்டாக மடித்து விட்டுக்கலாம். ஸோ இப்படி மடித்து விடும்போது தான் அது கரெக்டான ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கொஞ்சத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டான அந்த ஷேப் வந்து கிடச்சிடும். ஸோ அவ்வளோதான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது கூட ஓரளவுக்கு போக வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ இதுவும் கிளாத் அப்படின்றனால ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஓரமாக வந்து அந்த இதை வந்து நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக போகவே போகாது. ஸோ இதுக்கு மேலே இது வந்து உள்ளே போகவே போகாது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இதே மாதிரி நம்ம வந்து இன்ஸ்கர்ட்டில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளோட ஸ்கர்ட், அதில் கூட நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கயிறு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் போயிடாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் கொடுங்க.